ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். பிஎம்எஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி மொலினா தாங்க. ஹஜ் பெருநாளுக்கு அப்புறம் இந்த சம்மருக்காக இவங்கள்ட்ட பூனம் சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இந்த சம்மருக்கு கட்டக்கூடிய அளவுக்கு ரொம்ப சாஃப்டான புடவையும் கூட. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்டு வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இவங்கள்ட்ட அடுத்தடுத்து என்னென்ன கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ நிறைய அபாயா கலெக்ஷன், அதே மாதிரி சால் கலெக்ஷன்லாம் வந்திருக்குதுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அதெல்லாம் பார்க்கலாம். அதனால் நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம கடையை விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டா அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி கேட்டுக்கலாம். அதே சமயத்தில் இவங்கள்ட்ட வைஃபை கம்ப்ளீட்லி ஃப்ரீயாக இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் உள்ள மெம்பர்ஸ்க்கு நீங்கள் லைவாகவே ஃபோன் அடித்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் அவங்க விருப்பப்படியே வாங்கி கொடுக்கலாம். அதனால் மறக்காமல் வைஃபை பாஸ்வேர்டையும் வாங்கிக்கிங்க. ஸோ நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வாங்க பாய்.
என்ன மொழியில ஏதோ கலெக்ஷன்லாம் வந்துட்டு இல்லையா?
ஆ வந்திருக்கு பாய், வாங்க பாய். இந்த இந்த சால் வந்திருக்கு, சாரீஸ் வந்திருக்குது,
பாய்
என்ன சாமி ரொம்ப
எல்லாத்தையும் பாருங்க.
ஆமா, ரொம்ப நாள் ஆச்சு பாய்.
நாள் ஆச்சு.
நீங்க வந்து புதுசு நிறைய வந்துருக்குது பாய்.
ஆ, என்ன சாரீஸ் வந்திருக்குது? மொழினாவே மறந்துடுவாங்களாட்டுக்க.
ஒரு இன்ச்சு போட்டு நிறைய புதுசு வந்துருக்குது பாய்.
சரி சரி சரி, வாங்க.
இது பாருங்க பாய், எல்லாத்துலயும் நாலு நாலு கலர் புதுசா வந்துருக்குது பாய். இப்ப
ஆ காட்டுங்க.
எல்லாத்துலயும் நாலு நாலு கலர் ஃபுல்லா வந்துருக்குது உங்களுக்கு. இது வந்து ஒரு இன்ச்சு பட்டை இது.
அப்படியா? ஒரிஞ்சு பட்டையா அது?
ஆமா, இந்த இது பார்த்தீங்களா?
சொருவுற டைப்.
இதை வந்து பட்டை இருக்கு உங்களுக்கு. டார்க் கலர்னால அந்த இது உங்களுக்கு கிளியர் இருக்காது உங்களுக்கு.
ஓ, தெரியல.
மற்ற இதில் கிளியரா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லா அலாலையா உள்ளது.
சரி சரி பாய், நல்லா சாஃப்டா இருக்குதே.
எல்லாத்துலயும் நாலு நாலு கலர். ஆமா, இதுல வந்து ஒரு இன்ச்சு பட்டை.
இந்த இந்த வெயில் கட்டுறதுக்கு நல்லா இருக்கும் பாய்.
ரொம்ப சாஃப்டா இருக்கு பாய் புடவை இது.
ஆ நல்லா இருக்கு பாய்.
Paper clip type.
ஃபர்ஸ்ட் கலர் இது. இது பாருங்க, இது ஜப்பான் பாய்.
ம் நான் மேட் இன் ஜப்பான் நான் பார்த்தேனே.
இது ரெண்டாவது கலர் இது பாருங்க, கிரே கலர் இது.
அது காட்டுங்க, அந்த ஸ்லீப்பை காமிச்சிருங்க மக்களுக்கு. எங்க அந்த இதா இருக்கு காட்டுங்க. இங்க வாங்க, க்ளோஸ்ல வாங்க.
இந்த காட்டுறா உங்களுக்கு அதில் உள்ள இருந்து வர்றது.
டோருக்கு பாருங்க.
ஆமா, இந்த எடுத்து காட்டுங்க. அதே மாதிரி ஜப்பான் அதிலே போட்டிருப்போம்.
ஆ ஒரிஜினல்.
இந்த இருக்கு. ஆமா, ஒரிஜினல் உங்களுக்கு ஜப்பான் இது. ஒரு இன்ச்சு பட்டை இது.
சரி சரி, இது ரெண்டாவது கலரு.
ரெண்டாவது கலர் இது.
இது என்ன மஸ்டர்ட் கலரா பாய்?
ஆமா, மஸ்டர்ட் கலர், சாக்லேட் கலர் மாதிரி இருக்குது.
ஆ அதே தான்ப்பா, பேப்பர் கிளிப் அது பேப்பர்
ஆ
ரெண்டாவது கலர் இது.
கிளிப் தான்.
கலர் இது டார்க் கிரீனு, லைட் கிரீன் கலந்த மாதிரி ஆலிவ் கிரீன் வாங்கலாம் அதுக்கு.
ம் அது சரி அது சரி, நல்லா இருக்குதே.
இது மூணாவது கலர் இது எப்படி பாருங்க,
நல்லா சாஃப்டா இருக்குது பாய்.
சாஃப்ட் இது. இது நாலாவது நாலாவது கலர் இது. எல்லாமே வந்து ஒரு இன்ச்சு பட்டை.
ஆ ஆ
இன்னும் புதுசு ஒன்றும் வரலன்னாங்க. இப்போ புதுசாக வந்து அபுதாபி மூணு வந்து
ம் வந்திருக்குது.
ஆ நான் பில்லு போட்டு
இறக்கியாச்சு. இப்போ கூல் பாய், கூலாக இருக்கு சார்.
அதான் இந்த சம்மருக்கு தகுந்த மாதிரி எடுத்து வந்திருக்கீங்க.
சேலையை பாருங்க எவ்வளவு சாஃப்ட்னு இருக்கு,
அது சரி, எவ்வளவு வெயில் அடிச்சாலும் சாரியை கட்டினா கூல் ஆயிடும்.
ரொம்ப கூலாக இருக்கு உங்களுக்கு.
வேற மாதிரி பாய்.
இதுல நாலு கலர் ஃபர்ஸ்ட் செட் இது.
ஒன்று ரெண்டு அணைச்சு, ரெண்டு மூணு அணைச்சு, இப்போ நாலு.
ஆ
இது முதல் செட்ல நாலாவது நாலு கலரு.
நான் கொடுத்து விடுறது ஒன்று தான் கொடுத்து விடுறேன்.
அது சரி அது சரி.
அடுத்து ரெண்டாவது செட் இதை பாருங்க.
கொடுத்து விட ஒன்றா ரெண்டா?
ரெண்டாவது செட்ல வந்து இது ஃப்ளவர் டிசைன். இதெல்லாம்
ம் ம்
இதுதான் ஃபுல்லாக ஃப்ளவர் டிசைன் உள்ளது. இது இதுவும் ஒரு இன்ச்சு பட்டை உங்களுக்கு.
சரி சரி சரி.
இதுலேயே ஒரு இன்ச்சு பட்டை வரும். இதுலேயே நாலு கலர் இருக்கு உங்களுக்கு.
ஆட்களை காட்டுங்க.
இது ஒன்று, இது வந்து ஆரஞ்சு கலரு.
மஞ்சள் பச்சை.
இங்க
நம்ம நீ லைவாகவே காமிச்சிட்டா என் வீடியோ பார்க்க மாட்டாங்க.
இது ஆரஞ்சு கலர் இது.
பையன் எடுத்துக்கோங்க.
போய் அவன் கடைசி வரைக்கும் இருந்தாங்க அந்த மஞ்சள் நீ வச்சிருக்க.
அப்புறம் நான்
நல்லா இருக்கு பாய்.
இது ஆரஞ்சு கலர் இது.
பையன் வரும்போது அப்படியே கருப்பு பையன் கொடுத்து போவாங்க.
ரெண்டு இந்தாங்க. இது மூணாவது கலர் இது.
வெயிட் இல்லையா? தான் வெயிட்
இது மூணாவது கலர் இது. டார்க் ப்ளூ லைட் க்ரீனு போட்ட மாதிரி இருக்கு உங்களுக்கு இது.
ஒரு அரை கிலோ வரும்.
அது நல்லா இருக்கா?
இது வந்து புதுசாக வந்து இப்போ உதய முன்னால் வந்து புதுசாக எடுத்துருக்கோம்.
ரொம்ப சாஃப்டா இருக்குது பாய், சூப்பரா இருக்கு.
பெருநாளைக்கு அப்புறம் வந்த டிசைன் புது டிசைன் பூனத்தில் வந்து ஒரு இன்ச்சு கம்பி உங்களுக்கு இது.
ஆ அது சரி அது சரி.
நாங்கள் இது நாலாவது colour rose, light rose dark rose உங்களுக்கு சூப்பராக இருக்கு இந்த கலரு,
rose colour செம்மையா இருக்கு பாய், வேற லெவலு.
ம்
இது நல்லா இருக்கு, புதுசாக இருக்கு பாய்.
புது கலர் இது.
ஆ
இது நாலாவது கலர் இது. இது ரெண்டாவது செட்டில் நாலாவது கலர் இது.
சரி, பார்த்துக்கோங்க.
நல்லா இருக்கு.
ஆஃபீஸு போட்டா ஆஃபீஸு போயிட்டு அடிக்கிறேன்.
அடுத்து மூணாவது செட்டு இதை பாருங்க.
சரி,
அதே இது மூணாவது செட்டில்
ஆ இது நல்லா இருக்கு பாய். இன்னும்
டார்க் ரோஸு.
வா.
இதுலேயும் சீல் இருக்கு பாய்.
அப்போ எல்லாத்துலையும் இருக்கு. இப்போ நான் காட்டுறது எல்லாத்துலேயும் சீல் இருக்குங்க உங்கள்கிட்ட.
அது சரி அது சரி.
இது இது ஒரு கலர்.
இருபது ஒன்று
இதுல
ம் ஆ இதில்
பதினஞ்சு ஒன்று ஆறு
இது எவ்வளோண்ணே?
கொஞ்சம்
ஐம்பத்தி ரெண்டு.
ஆ?
ஐம்பத்தி ரெண்டு ரூபா இது.
இதுல வேற கலர் இல்ல?
இன்னும் இருக்கே, இந்த காட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
இதை காட்டிட்டு இருக்காரு பாருங்க, வீடியோக்காக காட்டிட்டு இருக்காரு.
இது பூனமா இது?
ஆமா, பூனத்துல வந்து ஒரு இஞ்சி பட்டா புதுசா வந்தது. இப்ப டார்க் ப்ளூவும் அவ்வளோ கிரீன் இது.
ஜப்பான் சாரீஸ்
ஜப்பான் சைஸ் இதை பாருங்க. இது ஒரு கலர், ரெண்டாவது கலர் இது. இது மூணாவது கலர் இது. இது டார்க் டார்க் ப்ளூ இது. டார்க் ப்ளூ லைட் ப்ளூ கலந்த மாதிரி இருக்குது. மூணாவது கலர் இது.
நல்லா இருக்குதா?
ஒன்று ஒன்று ஒவ்வொரு வித்தியாசமா இருக்கும் பாய் கலர்ஸ் உங்களுக்கு இது.
ஆ
நாங்கள் இது நாலாவது கலர் இது.
ஃப்ளவர் வாஸுமே ஏகப்பட்ட டிசைனில் ஏகப்பட்ட கலர்ஸில் ஏகப்பட்ட சைஸ்லையுமே வச்சுருக்கிறாங்க.
இந்த கலர் பாருங்க, நல்லா இருக்குல்ல? இது நாலாவது கலர் இது.
ஸோ இவங்கள்ட்ட இல்லாத ஐட்டமே கிடையாதுங்க.
ம்
ஸோ கிச்சனுக்காக ஏகப்பட்ட ஐட்டங்கள் வச்சுருக்கிறாங்க.
இது மூணாவது செட்டு இது.
ஸோ எல்லாத்தையும் என்னால் கவர் பண்ண முடியல, ஏன்னா நிறைய கஸ்டமர்ஸ் அங்கங்கே நின்றதுனால என்னால் ஃபுல்லாக வீடியோ எடுக்க முடியலங்க.
அது சரி. மூணாவது செட்டில் நாலு கலர். இந்தாங்க, இது நாலாவது செட்டு இது.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு எனக்கு. ஸோ இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேன்.
இது வந்து
அப் டு எண்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அதே பூ போட்டிருப்பாங்க, சின்ன சின்ன பூவாக போட்டு பெரிய பூ போட்டிருப்பாங்க.
ஸோ புதுசாக யூஏஇக்கு ஃபேமிலியோட செட்டில் ஆகிறவங்க, ஏற்கனவே ஃபேமிலியோட இங்கே இருக்கிறவங்க, ஊருக்கு போகிறவங்க அப்படி யாராக இருந்தாலும் மறக்காமல் கடை விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த இருக்குல்ல, ஃபுல்லாக வந்து சின்ன பூவாக இருக்கும், பெரிய பூ கொடி கொடியாக போட்ட மாதிரி இருக்கும். ஆ இதுலேயே வந்து நாலு கலரு.
உங்கள் எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன்.
இது ஒரு கலரு,
ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக தட்டி விட்ருங்க.
அதில் ரெண்டு,
நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்ருங்க.
அதில் ரெண்டு ஒன்று, ரெண்டும் எல்லோ எல்லோ பூ போட்டிருப்பாங்க. சரி.
இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி.
இது மூணாவது கலர். இது
வந்து எக்ஸ்பைரி டேட் நியரஸ்டாக.
மூணாவது கலர் டார்க் ப்ளூ. இது
நல்லா இருக்கு பாய்.
இதுலேயே வந்து ரொம்ப ஹைலைட்டான கலர் தான் பை.
இப்போ எடுக்கிறது தான்.
இதுதான் பை. இதுலேயே வந்து கருப்பு எது எங்கே வேணாலும் நிற்கும்.
அது சார் ஏன் அப்படி சொல்கிறீங்க? கருப்பு தான் கிடைக்காது.
ஆனால் கருப்பு வந்து எங்கள் கடையிலே நிற்காது, வந்தவொடனே ஓடிடும்.
ஆ ஆ
இப்போ நான் காட்டும் போது ரெண்டு சேலை இல்லை, இப்போ ரெண்டு சேலை தான் இதில் இருக்குது.
அது சரி,
வந்து ஒரு நாள் தான் ஆகுது, அதான் சொல்கிறேன்.
கிளியர் ஆயிடுச்சு.
இது வந்து அஞ்சாவது செட்டு தான்.
இது என்ன க்ரீனா?
ஆலிவ் கிரீனில் வந்து லை பிஸ்தா கிரீனில் வந்து ப்ளூ கலர் போட்டுருக்குது, இல்லை ஒயிட் கலரில் பூ போட்டிருப்பாங்க.
அது பிஸ்தா பிஸ்தா
நல்லா இருக்குதா?
இது சூப்பர் டிசைன். இது இது நாலு கலர் வந்து ஃபுல் ஃபுல்லாக எல்லாமே லேஸாக வருது உங்களுக்கு.
டிஷ்யூ பேப்பர் மாதிரி இருக்கா?
இந்தாங்க, இது ரெட்டு. இது இது பாருங்க போய், இது செம செம கலர் போய்.
ஆ, இது நல்லா இருக்கா?
இது ரோஸு ரெட்டு கலர் தான், சூப்பர் கலர் இது ரோஸ்.
இது ரெட்டா? இது ரோஸ் இல்லை பாய்? ம்,
இது இதை பாருங்க, இது இது நல்லா இருக்கு.
எல்லாமே சாஃப்டாக இருக்கு.
நல்லா சாஃப்ட் துணி பாய். இது துணி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அது இந்த மூணாவது கலர் இது.
நல்லா இருக்குது.
இது மூணாவது கலர் இது.
ம்,
இது நாலாவது கலர் இது. இது என்ன கலரு சொல்லுங்க?
நீங்கள் தான் கலர் வைக்கணும். சிமெண்ட் கலரா?
Cement colour,
இதுவும் ரோஸ்.
பட்ரோஸ்,
பட் ரோஸா? நம்மளே ஒரு வச்சுக்க வேண்டியதான் ஏதாவது ரோஸுன்னு.
But beetroot colour பட்ரோஸ்.
beetroot colour. Ah ஆ, நல்லா இருக்கு பாய், பாருங்க கம்மி.
இது எல்லாத்தையும் ஒரு இன்ச்சு பார்டர் கம்மி இருக்குமே. நான் காட்டின அஞ்சு செட்லேயும் அஞ்சு செட்லேயும் கலர் இருக்குது உங்களுக்கு.
ம்,
இது இந்த இப்போ அஞ்சு செட்டை விரித்து போட்டிருக்கேன் பாருங்க.
சரி சரி சரி.
இப்போ
ஆ
இங்கே பாருங்க, ஃபுல்லாக அஞ்சு செட்டையும் அதை விரித்து போட்டிருக்கேன் பாருங்க.
ம்,
Eight three zero.
எல்லாத்தையும் நாலு நாலு கலர் நாலு நாலு கலர் ஃபுல்லாக எல்லாமே அப்படி வரும் உங்களுக்கு, வரிசையாக வரும்.
ஒரே பண்ணலாம் நீங்கள்
இந்த இது வேணும் பூனம்.
வேற என்ன பாய் வந்திருக்கு?
எல்லாமே போனோம்.
எல்லாம் பூனை கலெக்ஷன் தான்.
சும்மா ஐம்பத்தி ரெண்டு ரூபா தான் போயுது.
சரி சரி, ஐம்பத்தி ரெண்டு தானா?
ஐம்பத்தி ரூபா ரொம்ப சீப்பாக வந்து ரொம்ப ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு நல்ல சேலை உங்களுக்கு.
பரவாயில்லையா?
இப்போ ஜப்பான் சேலை அருமையான பூ போட்டது எல்லாமே பூ டிசைனு, சின்ன பூ பெரிய பூ மாதிரி போட்டிருக்காங்க உங்களுக்கு.
ஆ
எல்லாமே நல்ல டிசைன் வந்திருக்கு இப்போ இது.
ஆ, சரி பாய், வேறு என்ன கலெக்ஷன் வந்திருக்கு?
வேறு அடுத்தடுத்த வீடு இன்னும் பண்ணி நிறைய டிசைன் வந்து ஷால்லாம் நிறையா வந்துருக்குது. அடுத்தடுத்த வீட்டில் காட்டுறோம் உங்களுக்கு.
சரி பாய், அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இப்போ கடைசிலாம் போய்.